சிட்சையிலும் அன்பு. இந்த உலகத்துல எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை? எல்லாரும் எவ்வளவோ தப்பு பண்றாங்க, ஆனா அவங்களுக்கு ஒரு தண்டனையும் கிடைக்கல. நான் பண்ற சின்ன சின்ன தப்புக்கு கூட மிகப்பெரிய தண்டனை கிடைக்குதே, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம்னு நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க. நம்முடைய பிள்ளைகள் தப்பு பண்ணும்போது நம்ம தண்டிப்போம். தண்டித்து வளர்க்கும் போதுதான் பிள்ளைகள் ஒரு நல்ல பிள்ளைகளாக இந்த உலகத்துல வாழ முடியும். நாமளே பிள்ளைகளை தண்டிக்கும் போது நம்மை நேசிக்கிற கர்த்தர் நம்ம மேல எவ்வளவு அன்பா இருக்காங்க. நாம தவறான வழியில நடக்கும்போது, கர்த்தருக்கு கீழ்ப்படியாம இருக்கும்போது, அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும்போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை தண்டிப்பார். கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார். நம்ம மேல ஏசப்பா அன்பா இருக்கிறதுனால தான் நம்மளை தண்டிக்கிறாங்க. கர்த்தரை நம்புவோம், விசுவாசிப்போம்.